Priyanka கர்ப்பமா, அதனால தான் அவசர திருமணமா, இது என்ன புது கதையால இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பைல்வான் ரங்கநாதன் பிரியங்கா குறித்து பேசின விஷயங்களை கேட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இது குறித்து பார்க்கலாம். பிரியங்காவோட இந்த திருமணம் தான் இப்போ சின்னத்திரை உலகில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹைலைட்ஸாக இருக்குது. இந்த நிலையில இது குறித்து பிரபல பத்திரிகையாளர் Bayilvan Ranganathan Kings twenty four into seven அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல பேசியிருக்கிறாரு. அது குறித்து அவர் பேசும்போது, விஜய் டிவியில் பணியாற்றினப்போ பிரவீன்குமார் அப்படிங்கிறவரை முதல்ல பிரியங்கா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கான காரணத்தை ரெண்டு பேருமே இது வரைக்கும் வெளியில சொல்லலை. அதை தொடர்ந்து வசி அப்படிங்கிறவரோட பிரியங்காவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்குது. அவர் டிஜேவா இருக்கிறாரு. அவருக்கு வயசு எப்படியும் அறுபது இருக்கு. இந்த திருமணத்துக்கு மாகாபா ஆனந்த் உள்ளிட்டோர் எல்லாமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுல உண்மையில மாகாபா ஆனந்த், அமீர், பாவனின்னு சொல்லி பலருமே அங்க வந்திருந்தாங்க. அதே சமயம் குறைவான ஆட்களை தான் திருமண